காஞ்சிபுரம் அருகே காலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் ஆலயத்தில் நூதன ஜீருண தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதையொட்டி யாகசாலை நிர்மாணிக்கப்பட்டு அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், முதற்கால யாக பூஜைகள் முடிவுற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகுதி நடைபெற்று பின்னர் மங்கள மேளதாள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி கோபுர கலசத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பின்பு ஓம் சக்தி பராசக்தி பக்தி பரவச கோஷங்களிடையே கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடந்தேறியது. பின்னர் மூலவருக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழா காலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஹேமச்சந்திரன், கோவில் நிர்வாகிகள் அண்ணாமலை, வெங்கடேசன், ஜெயராமன் மற்றும் கோவிலை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வந்திருந்த அனைவருக்கும் அம்பாளின் அருட்பிரசாதங்களும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிராம பொதுமக்களுடன் இணைந்து ஆலய விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் கீரநல்லூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ உமா மகேஸ்வரர் சோமா கணபதி ஸ்கந்தர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் தமிழகத்தில் எங்கும் இல்லாதவாறு சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் ஆகியோர் ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட சிலையில் குடும்பமாக காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. யாகசாலையில் மந்திரங்கள் ஓதப்பட்டு புனித நீர் கலசங்களில் எடுத்துக்கொண்டு மூலவர் கோபுரத்திற்கு மேளதாளம் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என ஆரவாரத்துடன் மகா கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்தனர். மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆலய நிர்வாக குழு தலைவர் டி ராகவன் குருசாமி, வசந்தம்மாள் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்து இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான சுற்றுப்புற கிராம மக்கள் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒரகடம் மற்றும் Sennakuppam P Pandian, Keeranallur K N Anbarasu, Palnallur Velu, கோவில் நிர்வாகிகள் R Maheswaran, M Vimala, R Gopalakrishnan, R Gnanasoundari, M Pugazhendhi, M Kalanidhi, P Dharshini, கோவில் செயலாளர் கே ராஜி மற்றும் ஏராளமானோர் பங்கேற்பு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய கீரநல்லூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த சிவன் கோயில் வந்து நல்ல சிறப்பாக ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்று பொதுமக்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி.
ஆண்ட கடவுள் வந்து எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் சிறந்த செல்வத்தையும் கொடுக்க நாங்கள் மனதார வேண்டிக்கிறோம்.
சரி, இந்த கோயில் சொல்லு.
இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டிலே எங்கே இல்லாத அளவுக்கு சிவன் வந்து சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் எல்லாம் ஒரே திரு குடும்பமாக சிலையாக இருந்து நமக்கு அருள் காட்சி தராங்க. அன்பர்கள் அனைவரும் வந்து நல்லா வழிபட்டு சந்தோஷமாக மன நிறைவாக இருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டனை கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகிறது. விழாவின் பதினாறாம் நாள் அர்ஜுனன் தபசு மரமேறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலை என்று சொல்லக்கூடிய வில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக நாற்பது அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ரெட்டனை சுற்றுவட்டார கிராமங்கள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதி கோவில்களில் மூன்றாவது ஸ்தலமாக புதன் அம்சமாக திருப்புளியங்குடி அருள்மிகு ஸ்ரீ காய்சினி வேந்த பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே மூலவர் பூமி பாலகர் என்ற திருநாமத்துடன் ஆதிசேஷன் மீது பெரிய திருமேனியுடன் பனிரெண்டு அடியில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். சயன பெருமாளின் திருப்பாதத்தை மூலஸ்தானத்தை சுற்றி வரும்போது ஜன்னல் வழியே தரிசிக்கலாம். பெருமாள் நாபியிலிருந்து ஒரு தாமரை கொடி சுவரில் பிரம்மன் வீற்றிருக்கும் தாமரையுடன் சேருகின்றது. லட்சுமியும் பூமாதேவியும் பெரிய உருவங்களாக பெருமாளின் திருப்பாதத்தில் அமர்ந்துள்ளனர். இங்கு குழந்தை பேருக்காக விசேஷ பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ காய்சினி வேந்தர். இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து நாலாயிர பிரபந்த சாற்றுமறை மற்றும் சுவாமி நம்மாழ்வாருக்கு பிரசாதம் எடுத்து செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை மகா சம்ரோக்ஷணம் முடிவடைந்ததை தொடர்ந்து பகலில் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகள் எழுந்தருளினார். பூரண கும்ப மரியாதையுடன் அவரை வரவேற்று திருக்கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் கொரட்டில் காட்சி கொடுத்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத காய்சினிவேந்த பெருமாளுக்கு ஜி ஆர் சுவாமிகள் பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தார். அதனைத் தொடர்ந்து ஆண்டாள் கிளிமாலை பெருமாளுக்கு சாற்றப்பட்டது. பின்னர் வேத சாற்றும் நடைபெற்றது. ஜி எஸ் சுவாமிகள் மற்றும் பிரபந்ததாரர்களின் நாலாயிர சாற்றுமுறை கோஷ்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி நம்மாழ்வாரின் கட்டியம் கூறி பெருமாளிடம் விண்ணப்பித்து மாலை மரியாதை பட்டு வஸ்திரங்கள் பெற்று ஆழ்வார் திருநகரி திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் சுவாமி நம்மாழ் சுவாமி நம்மாழ்வாரிடம் சமர்ப்பித்தனர். நிறைவாக ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து தீர்த்தம் சடாரி மரியாதை செய்யப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு தீர்த்தம் சடாரி சாதிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் செய்திருந்தனர். திருநெல்வேலி சந்திப்பு மையப்பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பாளையஞ்சாலை குமாரசுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் மூலவரான சண்முகர் கிழக்கு நோக்கி ஆறுமுகத்துடனும் பன்னிரு கைகளுடன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருப்பது விசேஷமாகும். இந்த கோவிலின் அமைப்பு மற்றும் இங்கு நடைபெறும் பூஜைகள், விழாக்கள் அனைத்தும் திருச்செந்தூர் முறைப்படி அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு பகவத் கிருபை, ஆச்சாரியார்கள் அருளாசியுடன் திருக்கோவில் பாலாலய விழா கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றது. பணிகள் முடிவடையும் நிலையில் கும்பாபிஷேகத்திற்காக மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு பாலாலயம் கடந்த இரண்டு தினங்களாக நடத்தப்பட்டது. இதற்காக நேற்று முன்தினம் அதிகாலை சன்னதி நடை திறக்கப்பட்டதும் விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. மாலையில் திருக்கோவிலில் மகா மண்டபத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் மங்கள இசையுடன் பூஜைகள் ஆரம்பமாயின. வாசு பூஜை, பிரவேச பலி, எஜமான வர்ணம், விமான பாலாலய பூஜை நடைபெற்று முதற்கால யாகசாலை பூஜைகள் பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாயின. மூலவர் அபிஷேகம் நடைபெற்று நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ பாளையஞ்சாலை குமாரசுவாமி மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகள் பாலசாபனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை முகூர்த்தக்கால் செய்யப்பட்டது. வருகின்ற ஆவணி பதிமூன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகின்றது. ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் கும்பாபிஷேக விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ஆனந்த தாண்டவபுரம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் முப்பத்தி நான்காம் ஆண்டு தீமிதி திருவிழா உற்சவம் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் காவிரி தீர்த்த கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு பின்னே அழகு காவடிகளுடன் ஊர்வலமாக புறப்பட்டு மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடன் நிவர்த்தி செய்தனர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
பின்னர் தீ மிதித்த பக்தர்களுக்கு ஐதீக முறைப்படி சாட்டையடி பெற்று திரௌபதி அம்மனை வழிபட்டனர். இதில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு களித்தனர். நிறைவாக பக்தர்களுக்கு அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி சித்தி விநாயகர் ஆலயத்தில் சதுர்த்தியை முன்னிட்டு இன்றைய தினம் அஸ்திர ஹோமமானது உலக நன்மை வேண்டியும் குடும்ப தடைகள் நீங்க வேண்டியும் இந்த யாகசாலையானது நடைபெற்று பூர்ணாகதியும் சமர்ப்பிக்கப்பட்டது. முன்னதாக புனித நீர் அடங்கிய குடங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இந்த யாகசாலையை துவங்கினர். பின்னர் மூலவர் விநாயகர் மற்றும் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி உள்ளிட்டோருக்கு பல்வேறு திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று கூட்டு பிரார்த்தனைகளும் நடைபெற்றன. இதனை இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சுற்றுவட்டார பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு குடும்ப நன்மை வேண்டி பிரார்த்தனைகளிலும் ஈடுபட்டனர். பின்னர் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடானது பாபு சாஸ்திரிகள் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாமக்கல் மாநகர் ரயில் நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி விழாவை முன்னிட்டு இன்று உற்சவர் வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின் அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டனர். திருக்கோவிலில் கும்பாபிஷேக பணி நடைபெற்று வருவதால் உற்சவருக்கு மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் புதுத்தெருவில் அமைந்துள்ளது அருள்மிகு நாகக்கன்னியம்மன் ஆலயம். மிக பழமையான இந்த ஆலயத்தில் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நிறைவுற்றது. பின்னர் தினமும் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் மண்டல பூஜை நிறைவு நாளான நேற்றிரவு மூலவர் அருள்மிகு நாகக்கன்னி அம்மனுக்கு பதினாறு வகை வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் நிறைவாக கலச தீர்த்த அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக வெள்ளிக்கவச அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மாவிளக்கு படைத்து நாகக்கன்னியம்மனை வணங்கினர். விழாவிற்கு வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.